குழந்தைகளா, நம்ம இப்போ மனப்பாடச் செய்யுள் பார்க்க போறோம். பாரதம் அன்றைய நாச்சாங்கால். புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசிதீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக. அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசிதீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இந்த பாடலை எழுதியவர் தாரா பாரதி. இன்னொரு தடவை வாசிக்க கேளுங்க, உங்களுக்கு நல்லா அப்சர்வ் ஆயிரும். புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசித்தீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது.